என்ன ஒரே புழுக்கமா இருக்கே, இந்த ஏர் கூலர்ல வேற காத்தே வரமாட்டேங்குது. தாலிஸ் தாலிஸ், இங்க கொஞ்சம் வா
ஆ, இதோ வரேம்மா.
பா, சீக்கிரம் வாப்பா.
இதோ வந்துகிட்டே இருக்கம்மா.
வந்தியா?
சொல்லுங்கம்மா, என்ன வேணும்?
இங்க பாரு, இந்த ஏர் கூலர்ல கூலிங்கா காத்தே வரல. கொஞ்சம் ஐஸ் தண்ணியை ஊத்து. என்ன மண்டைய மண்டைய ஆட்டுற? போய் கொஞ்சம் ஐஸ் தண்ணி புடிச்சுன்னு வந்து அதுல ஊத்து.
ஆ, இதோ ஊத்துறேம்மா. அதுவே ஒரு ஓட்ட ஏர் கூலரு, அது இவ்வளவு நாள் ஓடுறதே அதிசயம். சும்மா தண்ணி பிடிச்சி ஊத்து தண்ணி பிடிச்சி ஊத்துனா மட்டும் ஓட போதா?
ஏய், அங்க என்ன மொனவிட்டா போற?
ஆ, ஒண்ணும் இல்லம்மா, இதோ சீக்கிரம் தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துறேன். இது நான் மட்டும் எங்க அம்மா காதுல கரெக்டா கேட்டுரும். சரி, நம்ம தண்ணி பிடிச்சி எடுத்துட்டு போய் ஊத்துவோம். ம், இதை எடுத்துட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அது ஐஸ் ஆனோடனே எடுத்துட்டு போய் அதுல ஊத்தலாம். ம், ஒரு ஹாஃப் அன் அவர் கூல் ஆட்டும், அப்புறம் அதுல எடுத்துட்டு போய் ஊத்தலாம்.
இந்த பையனை கொஞ்சம் ஐஸ் தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த கூலர்ல ஊத்துன்னா என்ன பண்ணிட்டு இருக்கிறான் இவ்வளவு நேரம்? டேய் தாலிசே, என்னடா பண்ற?
அம்மா, இப்பதாம்மா தண்ணி பிடிச்சி ஃப்ரிட்ஜில் வச்சேன், அது கொஞ்ச நேரம் கூல் ஆகட்டும், அப்புறம் எடுத்துட்டு வந்து ஊத்துறேன்.
டேய், அதெல்லாம் கூலாயிட்டு இருக்கண்டா, நீ எடுத்துட்டு வந்து ஊத்துடா.
ம், நம்மள கொஞ்ச நேரம் டிவி பார்க்க விடுறாங்களா? ஆ, அந்த வரேம்மா. ம், இந்த கூலிங் போதும், எடுத்துட்டு போய் ஊத்துவோம்.
எடுத்துன்னு வந்தியா? அந்த தண்ணி எடுத்துட்டு வரதுக்கு இவ்வளவு நேரம். எடுத்துட்டு போய் அதுல ஊத்து.
ம், ஊத்துறேன். ஆ, தண்ணி எல்லாத்தையும் ஊத்திட்டேம்மா.
ஊத்திட்டியா? அந்த ஏர் கூலர் சுவிட்ச் போடு, நல்லா காத்து வரும் ஜில்லுன்னு.
அம்மா, இந்த ஏர் கூலர்ல காத்து செம்ம சில்லுன்னு வருதுமா.
ஆமா ஆமா, ரொம்ப ஜில்லுன்னு வருது. நீ வந்து பக்கத்துல படுத்துக்க, வா வா.
ஆ, இந்த வரேன்.
ஏய், என்னாச்சு?
அம்மா, கரண்ட் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இந்த கரண்ட்காரங்களுக்கு இதே வேலையா போச்சு.
நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுலாம் தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துனேன், இப்படி கரண்ட் போயிடுச்சே.
இந்த கரண்ட்காரங்களுக்கு நேரங்காலமே இல்லை. நல்லா வெயில் நேரத்துலதான் கரண்ட்டை கட் பண்ணிட்டு வாங்க. இந்த அனல்ல எப்படிதான் இருக்க போறோமோ போ.
அம்மா, நீங்க இங்க இருங்க, நான் வெளியே போய் நம்ம வீட்டுல மட்டும்தான் கரண்ட் போச்சா இல்ல எல்லாருக்கும் கரண்ட் போச்சான்னு பாத்துட்டு வந்துடுறேன்.
சரிப்பா, நீ போய் பார்த்துட்டு வா.
ம்.
அட, பக்கத்துல சாம் வீட்ல எல்லாம் லைட் எரியுது, நம்ம வீட்ல மட்டும் தான் லைட் எரியல. இது நம்ம உடனே போய் அம்மா கிட்ட சொல்லி ஆகணும். அம்மா,
என்னப்பா?
அம்மா, பக்கத்துல சாம் வீட்ல எல்லாம் லைட் எரியுதுமா, நம்ம வீட்ல மட்டும் தான் லைட் எரியல.
என்னது, எல்லார் வீட்டுக்கும் கரண்ட் கொடுத்துட்டு நம்ம வீட்டுல ஒட்டி கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்களா? அவங்கள என்ன பண்ற பாரு, அந்த போன் எடு.
ஆ, இதோ தரமா, இந்தாங்க. ம்
ஹலோ, இபி ஆபீஸா?
ஆமா மேடம், இபி ஆபீஸ் தான். என்ன சொல்லுங்க?
எங்க வீட்டுல கரண்ட் வர மாட்டேங்குது, ஏன்?
மேடம், உங்க ஏரியால கரண்ட் வேலை நடந்துட்டு இருக்கு. அது முடியிற வரைக்கும் கரண்ட் வராது. முடிஞ்ச உடனே நாங்களே கரண்ட் கொடுத்துருவோம்.
எங்க பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு மாத்திரம் கரண்ட் இருக்குது, எங்களுக்கு மாத்திரம் இல்லையே, அது எப்படி?
மேடம், அவங்க வீட்டுல இன்வெர்டர் போட்டிருப்பாங்க. அதனால கரண்ட் போனாலும் அவங்களுக்கு லைட் வரும். உங்களுக்கும் லைட் வரணும்னா இன்வெர்டர் போடுங்க. இதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட்னு இபி ஆபீஸ் கால் பண்ணுவாங்க. வைங்க மேடம் போனை.
ஐயோ, இந்த அல்ல எப்படி கத்துறாரு?
அம்மா, இபி ஆபீஸ்ல என்னம்மா சொன்னாங்க? எனக்கு ரொம்ப புழுக்கமா இருக்கு, எப்ப கரண்ட் வருமா?
ஆ, ஏதோ இபி வேலை நடக்குதா, அதனால கரண்ட் கட் பண்ணி வச்சிருக்கிறாங்களாம். வா, சாவு வீட்டுல தான் கரண்ட் இருக்குல்ல, நம்ம அங்க போய் இருந்துட்டு வருவோம்.
ஆ சரி வாங்கம்மா போலாம்.
ஆ, சரி வாப்பா போலாம். ஷாமம்மா, ஷாமம்மா,
ஏய் ஷாம், யாரோ கதவு தட்டுறாங்க, யாருன்னு போய் பாரு.
இதோ பாக்குறேம்மா.
ஷாமம்மா.
அட டாலிஷம்மா, உள்ள வாங்க.
ஆ, இதோ வரேன்.
என்ன வீட்டை புதுசா பாக்குற மாதிரி பாக்குறீங்க?
அட, கரண்ட் இல்லைன்னா கூட உங்க வீட்டுல ஃபேன் இவ்வளவு வேகமா ஓடுது.
ஆமா டாலிஷம்மா, எங்க வீட்ல இன்வெர்டர் போட்டிருக்கோம். கரண்ட் இல்லைன்னா கூட எங்க வீட்ல ஃபேன் ஓடும்.
ம்
ஆ சரி, நீங்க உட்காருங்க, நான் உங்களுக்கு சாப்பிட ஏதாச்சும் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி.
என்ன டாலிஷே, எங்க வீட்டுக்கே வர மாட்டேன், இன்னைக்கு எப்படி வந்துட்ட எங்க வீட்டுக்கு?
ம் அதான் தெரியுதுல ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கன்ட்டு. போய் எனக்கு அதான் சாப்பிட எடுத்துட்டு வா போ.
ஓ, அப்ப நீ எங்க வீட்டுக்கு சாப்பிடதான் வந்தியா?
ஏய் ஷாம், வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட அப்படிலாம் பேசக்கூடாது. டாலிஷ்க்கு ஜூஸ் ஊத்தி வச்சிருக்கேன், வந்து எடுத்து கொடு வா.
ஆ, இதோ வரேம்மா.
இவங்க வீட்டுல பாரு, ஃபேன் என்ன மாதிரி ஓடுது, காத்து குளு குளுன்னு இல்ல?
ஆமாமா. அம்மா, ஒரு ஜூஸ் எடுத்துட்டு வரதுக்கு எவ்வளவு நேரம் பண்றாங்க பாருங்க.
இருப்பா, நம்ம காத்து வாங்க தானே வந்திருக்கிறோம், எடுத்துன்னு வருவாங்க, இரு இரு.
ம்
ஆன்ட்டி இந்தாங்க ஜூஸ் குடிங்க.
ஆ குடுப்பா குடுப்பா.
இந்தாங்க. அட, இந்த ஒரு ஜூஸை நம்மளே எடுத்து குடிச்சிடுவோம்.
ஆஹா, ஜூஸ் செம்மையா இருக்கு. ஆன்ட்டி, எனக்கு இன்னொரு ஜூஸ் தரீங்களா?
அதுக்கு என்னப்பா? ஏ ஷாம், நீ குடிக்காத நிறுத்து. டாலிஷ் கிட்ட அந்த ஜூஸ் கொடு.
ஆ? இந்தா நீ ஏன் குடி.
ஆ
கரண்ட் வந்துருச்சு போல இருக்கே.
அட, கரண்ட் வந்துச்சா? அப்ப நாங்க கிளம்புறோம்.
என்ன ஆண்டி சொல்றீங்க? ஜூஸே குடிச்சு முடிக்கல, அதுக்குள்ள கிளம்புறேன்றீங்க?
ஆ, நாங்க ஒன்றும் ஜூஸ் குடிக்க வரல. எங்க வீட்டுல கரண்ட் இல்ல, அதனால கொஞ்சம் காத்து வாங்கலாம்னு வந்தோம். வாடா போலாம்.
ஆ போலாம் போலாமா.
அப்ப அவங்க நம்மள பார்க்க வரலையா?
காத்து வாங்க வந்தாங்களா?